ஓகே, நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வணக்கம். நாங்கள் வந்து Colombo surprise gift டெலிவரிலேருந்து வந்திருக்கிறோம். ஓகேயா? உங்களோட பேர் தானே சுபாஷ்? ஓகே, இன்றைக்கு வந்து ஸ்பெஷல் டே ஆமண்டு கிஃப்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணி அனுப்பியிருக்காங்க. அப்படி என்ன ஸ்பெஷல்?
பர்த் பர்த்டே
கேட்க இல்லையே. பர்த்டேயா? எத்தனாவது பர்த்டே? எத்தனையாவது பர்த்டே?
இருபது இருபது
இருபதாவது பர்த்டேயா? ஓகே, அப்போ உங்களுக்காக ஸ்பெஷலாக கிஃப்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணி அனுப்பியிருக்காங்க. அப்போ யார் அனுப்பியிருப்பாங்க? ஏதாவது ஐடியா இருக்கா?
கேர்ள் கேர்ள் ஃப்ரெண்ட்
ஆ, கேர்ள் ஃப்ரெண்டோ? என்ன இருபதாவது பிறந்த நாள்ன்றீங்க, கேர்ள் ஃப்ரெண்டுன்றீங்க, அவங்களா தான் இருப்பாங்களா? என்ன சொல்கிறீங்க? ஒருவேளை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இருக்கலாம் தானே? என் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இல்லையா? சரி, என்னென்ன கிஃப்ட் வந்திருக்குன்னு பார்ப்போமா? இதுக்குள்ளே என்ன இருக்கும்? ஓப்பன் பண்ணக்கூடாது, ஜஸ்ட்டு கெஸ் பண்ணணும். என்னவா இருக்கும் தெரியாதா? சும்மா கெஸ் பண்ணுறது தானே. என்ன கேர்ள் ஃப்ரெண்டுன்றீங்க, அவங்க கிஃப்ட் எதுவுமே பண்ண இல்லையா இது வரைக்கும்? இப்போ டைமே ஒன்பது மணிக்கு மேலே ஆகிட்டு. ஆ,
மக்கா
இது அவங்க கொடுத்து விட்ட கிஃப்ட் இல்லை, இது வேற ஒரு ஆள் கொடுத்துட்டார். போயர் ஆள் தான் கொடுத்து விட்டார். இது போயர் ஆள் தான் கொடுத்து விட்டார். நீ சொல்கிற கேர்ள் ஃப்ரெண்டு இல்லை. அப்படி பாய்ஸ் யாருமே இல்லையா? இவர் யாரு? ஃப்ரெண்டா? ஒருவேளை இவர் கூட கொடுத்து விட்ருக்கலாம். வேற கொடுத்துட்டு அவ்வளோ கேஷுவலாக வந்து ரெண்டு மாலை எடுத்து நிற்கிறார் ரெண்டு. அவரோட பேர் என்ன? ஆ, சொல்லுங்களேன், அவரோட பேர் என்ன?
சீனு.
சீனு. ஆ, பாரு, சீனு அவர் தான் கொடுத்து விட்டார். இது உண்மையாக தான், அவர் தான் கொடுத்து விட்டார். சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம் என்ன இருக்குன்னு. சரி, இப்போ உங்களோட கேர்ள் ஃப்ரெண்ட் எங்கே இருக்காங்க? இங்கே தானே எங்கேயாவது இருக்காங்களா இல்லாட்டிக்கு? உங்களோட கேர்ள் ஃப்ரெண்டும் இங்கே தான் இருக்காங்களா இல்லாட்டிக்கு? எங்கே நிறைய பேர் இருக்காங்க, அதில் யார்
காலையில அடிக்க மாட்டாங்களா? இங்கே இல்லை, வெளியே இருக்காங்க.
வெளியே இருக்காங்க? ஓகே, என்ன இருக்குல்ல?
ஓகே.
பர்ஃப்யூமும் ஒரு ஒச்சும் இருக்கா? அடுத்து பாருங்க, உங்களுக்கு ஓகேயா பிடிச்சிருக்கா இல்லாட்டிக்கு?
சரி.
ஓகே ஓகே. அப்போ எந்த கேர்ள் ஃப்ரெண்ட் கொடுத்து விட்டவங்க? இல்லை, ஒன்றும் இப்போ தெளிவாக வாயத்துலேருந்து கதைக்கணும், இல்லைன்னா கன்ஃபிடென்ட்டாக கதைக்கணும். ரெண்டுமே இல்லாமல் இருக்கிறீங்களே. அப்படா கண்டு இப்படி தாங்க. அப்போ எந்த கேர்ள் ஃப்ரெண்ட் கொடுத்து விட்டவங்க? சந்தியா கொடுத்து விட்டது சுவேதா,
ஐயோ, யாரு அது?
சுபாஷ் என்ன?
என்ன சுபாஷ்? அது யாரு?
கொடுத்து விட்டது சந்தியா இல்லை,
அது யாரு?
ஸ்வேதா தான் கொடுத்து விட்டது.
சொல்லவே இல்ல.
ஸ்வேதானா யாரு?
சந்தியா.
சந்தியா ஃப்ரெண்டா?
இல்லை, இல்லை.
ஆ, சந்தியா கேர்ள் ஃப்ரெண்டு இருக்கட்டும், ஆனால் கொடுத்து விட்டது ஸ்வேதா தானே. என்ன கோபால் மறந்துட்டீங்களா கோபால்? சுமார் மூன்று மாதங்களுக்கு முன்பாக,
போய் சொல்ற வித்யா, யாரு ஸ்வேதானா?
ஓ ஒரு மூன்று மாதத்துக்கு முதல். என்ன நீங்கள் அப்படி சொன்னாலே கண்டுபிடிச்சிட வேண்டாம். இல்லாட்டி ஃபுல்லாக டீட்டெயிலாக சொல்லட்டும், பிரச்சனை இல்லையோ? பிரச்சனை இல்லை தானே? அவங்க அப்படி சொல்லி உங்களோட லைஃபை ஸ்பாயில் பண்ண விரும்ப இல்லை. சரி, ஓகே, அடுத்த கிஃப்டையும் பார்ப்போம். இது என்னவா இருக்கும்? இது ஓப்பன் பண்ண தேவையில்லை, இது உங்களுக்கு பர்சனல் கிஃப்ட். ஸோ இதோ ஆ ஆக்களுக்கு முன்னால் ஓப்பன் பண்ண வேணாம் பண்ணுவாங்க. அப்போ அது என்னவா இருக்கும்? ஆ, தெரியல. ஓகே, அப்போ உங்களோட ஸ்வேதாட்ட இருந்ததெல்லாம் எதிர்பார்த்துனீங்களா?
யாரா ஸ்வேதா?
ஆ ஆ இல்லையா? சரி, அவங்களுக்கு ஸ்பெஷலாக என்ன சொல்லிவிட போகிறீங்க? Thank you. அப்போ ஸ்வேதா என்றால் இருக்குதானே? என்ன அப்புறம் என்ன தெரியாது, அப்படி ஒரு ஆள் இல்லை, இருக்குதானே. அப்போ இப்போ இல்லாட்டிக்கு இவர் என்ன சொல்லியிருக்கணும்? அப்படி ஒரு ஆள் இல்லவே இல்லை, நான் என்னென்னு thank you சொல்கிறேன்னு கேட்டிருக்கணும். இவர் என்ன ரெஸ்பான்ஸ் பண்ணுறார்?
யாரு அது சொல்லுங்க.
ஆ, அப்போ இருக்குது ஸ்வேதா இருக்குது. என்ன என்ன இல்லை? இப்போ தான் thank you சொல்கிறீங்க, அப்புறம் இப்போ இல்லைன்றீங்க. சரி, ஓகே. ஸ்வேதாவை ரொம்ப மிஸ் பண்ணுறீங்களா? இல்லாட்டிக்கு கேட்க சொன்னவங்க கட்டாயம். மறந்துட்டீங்களா? மூணு மாதம் ஆச்சாங்க கதைச்சு. ஆ, மறந்துட்டேன், மறக்க இல்லை. ஓகே, அப்போதான் மறக்க இல்லையா பாருங்க. அப்போ ஸ்வேதா இருக்கு. ஆனால் ஓகே, உங்களோட ஸ்வேதாட்ட இருந்து ஸ்பெஷலாக ஹாப்பி பர்த்டே. அங்கே பாருங்க, ரெண்டு இதயம் விட்டு கேக்கில் சொன்னான், கேக்கில் ரெண்டு இதயம் விட்டு வந்திருக்குது. சரி, அப்போ அவங்களோட ஸ்வீட் மெமரிஸ் அந்த மாதிரி ஏதாவது ஷேர் பண்ணுறேன்டா சொல்லுங்கள். ஏதாவது பேசணும், பேசினா தான் நாங்கள் போகலாம், இல்லாட்டிக்கு என்ன முடிக்கிறது?
பேசு பேசு.
ஆ, இப்போ இவ்வளோ அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க, எதிர்பார்த்துனீங்களா அவங்க இவ்வளோக்கு ஞாபகம் வச்சு செய்வாங்கன்னு சொல்லி? ஸ்வேதா, ஆ
யாரா ஸ்வேதா?
ரம்யா தெரியாதா? ஸ்வேதாவோட ஃப்ரெண்டு ரம்யா, நல்லா யோசிச்சு பாருங்க.
யாரு?
இல்லை.
நிரோஜினி, என்ன அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் தான், ஸ்வேதாவோட ஃப்ரெண்ட்ஸ் தான்.
எனக்கு தெரியாது தெரியாது.
ஆ என்ன அம்மா குட்டி செல்ல குட்டி என்ன கூப்பிட்டு கொண்டு தெரிஞ்ச காலம் போய் இப்போ தெரியான்னு சொல்கிற அளவுக்கு வந்துட்டேனே. ஆ சரி, இது மட்டும் இல்லாமல் உங்களுக்காக பர்சனலாக இன்னொரு கிஃப்ட்டும் அனுப்பி வச்சுருக்காங்க. அப்போ உங்களோட கேர்ள் ஃப்ரெண்டுங்க ஆளை கூப்பிடுங்க, அவங்களுக்கும் ஒருக்கா சொல்லிட தானே வேணும். வேணாம் இப்படி ஒரு ஆளை அனுப்பியிருக்கிறாங்க ஸ்வேதாண்டு. எங்கே நிற்கிறாங்க? இங்கே இல்லை, எங்கேயா வேலை செய்கிறாங்க இல்லாட்டி வேறு இடமா? ஓகே, இந்த கிஃப்ட்டையும் கொடுத்துருங்க. அப்போ அதுக்குள்ளே வந்து உங்களோட ரெண்டு பேர்ட்டையும் மொண்டா இருக்கிற ஃபோட்டோ அந்த மாதிரி இருக்குது. ஞாபகத்துக்கு நீங்கள் அந்த டைமில் எடுத்த ஃபோட்டோஸ் அது. ஸோ பார்த்துருவோமா? ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
அதை ஓப்பன் பண்ணு.
அதை ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். கேக் அப்படியே அந்த சேரில் வச்சுட்டு ஏன்னா எங்களுக்கும் அதை பார்க்கணுன்ற ஆர்வமாக இருக்குது தானே. என்ன ஸ்வேதாவை பார்க்கணுமா?
ம் யாரு ஸ்வேதா? இருடி இருமா.
சரி, ஸ்வேதாக்கு ஏதாவது ஸ்பெஷலாக சொல்கிறேன்டா, என்ன சொல்லிவிட போகிறீங்க?
போன உசுறு வந்துருச்சு, உன்னை வாரி அணைக்க சொல்லிருச்சு.
யாரு ஸ்வேதா? இங்க
இது போல
ஐயோ ஸ்வேதாவா?
சரி, ஓகேண்ணா.
இனிமேலும் நடக்காதே.
அவங்க தான் வந்து மறக்க முடியாத அளவுக்கு ஏதாவது ஸ்பெஷலாக செய்து விட சொன்னவங்க. அப்போ இதை மறக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன் ஸ்வேதாவை.
ஸ்வேதா
ஆ ஓகே, அடுத்த கிஃப்டையும் ஓப்பன் பண்ணி பார்த்துருங்க அப்படியே மற்ற கிஃப்டையும். ஓகே, அது வந்து ஒரு மேஜிக் மக் உண்டு. அதில் நீங்கள் ஹாட் வாட்டர் விடையக்குள்ளே அதில் இருக்கிற ஃபோட்டோ வந்து தெரியும். ஓகே, அப்போ ஹாப்பியா நீங்கள்?
சுடு தண்ணி ஊத்தி போய்.
அப்போ உங்களோட கேர்ள்கிட்ட இருந்து இதெல்லாம் எதிர்பார்த்தீங்களா இல்லையா? இப்பயாவது கதைக்கணும். அந்த ஸ்வேதான்றால் இல்லை தெரிஞ்சிட்டது, அப்போ பயப்படாமல் கதைக்கலாம். உங்களோட கேர்ள் தான் அனுப்பியிருக்காங்க, இப்பயும் கதைக்க இல்லைன்னா எப்படி? சொல்லுங்க, பேசுங்க. ஏன் வேறு எங்கேயும் அப்படி தானே ஒரு கதைக்கிறீ இல்லையா? நோமலாவே கதைக்க மாட்டார்.
இல்ல கதைக்க மாட்டாரு.
சரி, அனுப்பிவிட்டு உங்களோட கேர்ளுக்கு சரி எது சரி சொல்லத்தானே வேணும்.
சரிடா
I love you, I miss you.
சொல்லுடா எதையாவது.
ஃபோனில் சொல்லிங்க, ஃபோனில் சொல்லிங்க.
ஆ ஃபோனில் சொல்கிறீங்களா? என்ன அவங்களா என்ன ஃபோனில் விஷ் பண்ணிட்டு விட்டுருக்காங்க. வேறுங்க இதெல்லாம் எவ்வளோ அரேஞ்ச் பண்ணி மெனக்கெட்டு செய்யணும் இப்படிலாம் பிளான் பண்ணி அனுப்பியிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ஏதாவது சொல்லிவிட தானே வேணும் இம்ப்ரெசிவா என்ன?
இப்போதைக்கு thank you சொல்கிறேன். நான் மற்ற ஃபோன் சொல்கிறேன்.
ஆ இப்போதைக்கு thank you. அதெல்லாம் ஃபோனில் பேசிக்கிறீங்களா? ஓகே, அப்போ ஸ்வேதா ஒன்று சொன்ன ஃபீல் பண்ணிடல தானே? என்ன ஹாப்பி தானே? Birthday to you, happy birthday to you, happy birthday dear Subash, happy birthday to you.
happy கொடுங்க. கை கொடுத்து கை தட்டுங்கடா.
Okay, first யாருக்கு கொடுக்க போகிறீங்க?
நீனே சாப்பிட்ற.
யாருக்காவது கொடுத்தா பிரச்சனை ஆயிரும், நீங்க சாப்பிட்டுரு.
சரி, நீங்களே சாப்பிட்டுங்க. அதான் யாருக்கு அது கொடுத்தா பிரச்சனை, அவங்கவுங்க கட் பண்ணி எடுக்கட்டும் தானே. சரி, ஓகே, ஹாப்பி தானே? ஏதாவது உங்களுக்கு கேர்ளுக்கு சொல்லி விட்றேன்டா ஸ்பெஷலாக.
சொல்லு சொல்லு.
எந்த அளவுக்கு அவங்கள உங்களுக்கு பிடிக்கும்? ஆ, ரொம்ப பிடிக்கும். எவ்வளோ காலமாக லவ் பண்ணுறீங்க? மூணு வருஷமாக லவ் பண்ணுறீங்க. ஆ, பிறகு என்ன, வாழ்த்துக்கள். அப்போ அவங்க வந்து ரொம்ப ரொம்பவே உங்களுக்காக ஸ்பெஷலாக விஷ் பண்ணி இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் உங்களுக்காக இன்னும் நிறைய கிஃப்டெல்லாம் தந்தவங்கன்னு கேள்விப்பட்டேன் நாங்கள். அப்படியா? ஓகே, ஹாப்பி தானே? அப்போ நாங்கள் போயிட்டு வரோம், சரியா? ஓகே.